வணக்கம், நான் ஜெர்மன்லேருந்து சிவகுமார். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய நான் உங்களுக்கு செய்து காட்டப்படுறது குழந்தையிலே பிடிச்ச சாப்பாடு தான். நீங்கள் கடை வழியை விடுறதை விட வீட்டில் செய்து சாப்பிட்றது நல்லது. அதாவது டோனட். என்னென்ன டோனட் செய்கிறேன்ட்டு இலகுவாக ஈஸியாக எப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்ப்போம். பார்த்துட்டு நாங்கள் செய்முறையை துவங்குவோம். இப்போ நான் ஒரு இருநூற்றம்பது கிராம் மாவு எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு ஏழு கிராம் ஈஸ்ட், முப்பது கிராம் பட்டர், முப்பத்தஞ்சு கிராம் சீனி, ஒரு தேக்கரண்டி அதாவது ஸ்பூன் உப்பு, ரெண்டு முட்டை, அதோட நூற்றி அறுபது மில்லி பால் எடுத்துருக்கிறேன். பாலையும் முட்டையும் ஒன்றாக கலக்கி போட்டு விடுவோம். பாருங்கள், இவ்வளோதான் தேவை. புறா மிச்சத்தை தொடர்ந்து பார்ப்போம் எப்படி செய்கிறாங்க. நான் கிரைண்டரில் அடிக்கிறதுக்காக கிணேற்றம் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். இதுக்குள்ளே நீங்கள் மாவு போடுறீங்க. இப்போ இந்த ஈஸ்ட் பொரியல் துரோக்கம் ஹேப போட்டு கலக்குறீங்க. இப்போ இந்த சீனியை போடுறீங்க, முப்பத்தஞ்சு கிராம் சீனி. ஸோ இப்போ எடுத்து வச்ச முட்டையும் பாலையும் விட்டு கலக்குறீங்க. கலக்கி போட்டு இதுக்கு போடுறீங்க. முதல் கொஞ்சம் விடுங்க பார்ப்போம். விட்டுட்டு கொஞ்சத்தை வச்சிருங்க, குழக்கி போட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. கொஞ்சம் டைட் மாதிரி வந்துட்டுது. ஸோ இப்போ என்ன செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கையால் குழைக்கிறீங்க. எல்லாம் கையால் கிணேற்றம் பண்ணிவிட்டு இப்படி டைக்காக வந்தோடனே கொஞ்சம் எடுத்து வச்ச பட்டரை இதுக்குள்ளே போடுறீங்க. பட்டரை எடுத்து வச்ச உப்பையும் இதுக்குள்ளே போடுறீங்க. போட்டுட்டு நல்லா குழைச்சி போட்டு இனி உங்கள்கிட்ட கிரைண்டர் இருந்தால் கிரைண்டரில் கொஞ்சம் அடிங்க. நல்லா டைக்காக வர மாட்டும் அடிக்கிறீங்க.
இப்படி குழந்தை பிள்ளைகளுக்கு இந்த சாப்பாடுகள் விருப்பம். நல்லா பாருங்கள், பதமாக வருது பார்த்தீங்கன்னா, நல்ல பதமாக வந்துட்டு இப்படி பதமாக வந்த உடனே நீங்கள் என்ன செய்கிறீங்க, நிப்பாட்டிட்டு ஒரு உருண்டை உருண்டையாக ஒரு முப்பது கிராம் அளவில் உருண்டை உருண்டையாக செய்து போட்டு வைக்கிறீங்க. ஒரு பக்கத்தில் ஒரு பக் பப்பியர், அதாவது பேக்கிங் பேப்பர் வெட்டி வச்சிருக்கிறேன். இதுக்கு மேலே உருட்டி போட்டு வைக்க வேணும். வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் பொலியால் இருபது நிமிஷம் மூடி வைக்கணும். இப்போ அடுத்த செய்முறையை பார்ப்போம். பாருங்கள், நல்ல பதமாக வந்திருக்கு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக வெட்டுவோம். பாருங்க எப்படி பதமாக வந்திருக்குன்னுமா பார்த்தீங்களா, நல்ல பதமாக இருக்குது. இப்போ என்ன செய்வோம், சின்ன சின்ன உருண்டையாக வெட்டுவோம். கணக்காக இனி அடிக்க தேவையில்லை. இருநூற்றி ஐம்பது கிராமில் நான் இப்போ பன்னெண்டு உருண்டை செய்து வச்சுருக்கேன். இப்போ எடுக்கிறீங்க, இப்படி இப்படி எடுத்து போட்டு இப்படி செய்து வைக்கிறீங்க. இதை இப்படி இந்த பக்கம் கவனமாக இருக்கணும். இப்படி நல்லா முடிஞ்சு போட்டு புறா அமர்த்தி வைங்க. அமர்த்தி போட்டு இப்படி இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் வைக்கிறீங்க. இப்படி எடுத்து எடுத்து இப்படி எடுத்து போட்டு இப்படி உருட்டுறீங்க. உருட்டி போட்டு இப்படி செய்து போட்டு இந்த மூடியை இது இப்படி வைக்கிறீங்க. இப்படி செய்து வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் போலியர் போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் வைங்க. ஒரு டபுளாக வர மாட்டோம். இப்படி ஒரு பிளாஸ்டிக் போலியினால் பிளாஸ்டிக்கெல்லாம் மூடி வைங்க. ஒரு இருபது நிமிஷம் கொஞ்சம் டபுளாக ஊதி வேற. அப்புறம் அடுத்தது என்ன இப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இருபது நிமிஷம் ஆச்சு. பார்ப்போம் எப்படி டோனட் செய்கிற ஃபோமனை எடுத்து செய்து பார்ப்போம் எப்படி டோனட்ஸ் வருதுன்னு. இப்போ இதை எடுத்து இதை ரெண்டு போட்டு இப்படி ஒரு ஃபோம் மேலே வைக்கிறீங்க. ஃபோனில் இப்படி அமர்த்துறீங்க கையால். வச்சுட்டு சரி, இதில் ஒரு ஓட்டை போடுறீங்க. பாருங்க, ஒரு ஓட்டை போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் வைக்கிறீங்க. இப்போ பாருங்கள், இப்போ டோனட்ஸ் மாதிரி செய்து வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு இருபது நிமிஷம் கொஞ்சம் டபுளாக வர மட்டும் வைப்பேன் மாதிரி. இருபது நிமிஷத்துக்கு பிறகு ஒரு கொஞ்சம் எண்ணெய் எடுத்து இப்போ என்ன செய்யுங்க, இன்னொரு கோழியை எடுத்து மூடிட்டு ஒரு இருபது நிமிஷம் வைங்க, டபுளாக வர மட்டும். நான் குழச்சி வச்சு டோனட்ஸுக்கு இருபது நிமிஷம் ஆச்சு. பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. ஓகே வந்தால் இப்போ சுடத்து வாங்குவோம். இப்போ பாருங்க, இருபது நிமிஷம் வச்சு பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்லா வடிவாக ஊதி வந்திருக்குது. இப்போ கொஞ்சம் எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு மெதுவாக பிரித்து எடுக்க வேண்டிய கோல்டு ப்ரௌனாக எடுக்கணும், ப்ரௌன் கலரில். என்ன செய்கிறீங்கன்னா அடுப்பு போடுறீங்க, ஒரு சோஸ் பேனில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வைக்கிறீங்க. வச்சு கொஞ்சம் அளவான சூட்டில் கொதிக்க போடுறீங்க. நல்லா மெது மெதுவாக இப்போ இருக்குது. இப்போ கொண்டு போட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. பாருங்க, இப்போ மெதுவாக பிரட்டுங்க. அடுப்பை மீடியத்தில் வச்சிருங்க. இப்படி மெதுவாக இருங்க, நல்லா கோல் ஹெல்ப்பாக இருக்கணும். இது பின்னேரத்தில் நீங்கள் தேத்தனியோட இல்லாட்டி காலையில் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம். இதில் நீங்கள் சொக்கலாடையும் போட்டு செய்யலாம், சொக்கலாடை போடாமலும் செய்யலாம். அந்த பேக்கிங் பேப்பரில் போட்டு செய்யுங்க, நல்ல வடிவாக வரும். அப்படியே கோல் கெல்ப்பாக செய்யணும். இப்போ பாருங்கள், நான் செய்திருக்கிறேன். நல்ல சாஃப்டாக இருக்குது டோனட்ஸ், எப்படி இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் போன மாட்டா சொக்கலாடை போடலாம், சீனி போடலாம். உங்களை விரும்பின மாதிரி சுக்கர் குரூஸ்ட், அதாவது சீனி பானி ஆக்கி போடலாம். எல்லா விதம் விதமாக இங்கே செய்ய வேண்டியது உங்களோட விருப்பம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? நல்ல நல்ல சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு சுக்கர், புட சுக்கர், அதாவது அரைச்ச சீனி அதோட போட்டு காட்டுறேன் எப்படி இருக்கும். கொஞ்சம் புட சுக்கர் போடுறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் சீனி சீனி போடுறீங்க. இப்போ இதை வச்சு இதில் போடுறீங்க. பார்த்தீங்களா? இப்படி நீங்கள் செய்து சாப்பிடுங்க. இது வந்து நீங்கள் மெதுவாக பறிக்கணும், அது கெரிக்காக பறிக்கக்கூடாது. பாருங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு பாருங்கள். பாருங்கள், ஒரிஜினலாக வந்துடுது. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ எல்லாம் சுட்டாச்சு. நான் புட சுக்கர் போட்டிருக்கிறேன். அதை புட சு புட சுக்கராண்டா என்னன்னு சொல்கிறாங்க, அரைச்ச சீனி. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்காண்டு. இப்போ பிச்சு பாருங்கள், ஒரிஜினல் டோனட்ஸ். ஏன் இது நீங்கள் வீட்டில் சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேத்தனியோட குடிக்க சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு காலையில் பள்ளிக்கூடத்தை கொடுத்து விடலாம். சிம்பிள் வேலை. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, பாய்.
Down in the deep of my mind, I crawl for you and you're always inside. Down in the deep of my mind, how long do I got to keep you, to keep you? Down in the deep of my mind, I crawl for you and you're always inside. Down in the deep of my mind, trying so hard.